கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நலமாயிருக்கிறீர்களா? இந்த ஒரு 2 வாரங்களாக நீங்கள் தொடர்ந்து இந்த தினசரி தியானத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சஜஷன்ஸ் இல்லை உங்களுடைய ஆலோசனைகள், உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எங்களுக்கு தெரிந்தால் நாங்கள் வருகிற நாட்களில் அதை நாங்கள் எங்களுடைய தியானத்தில் சேர்த்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். சரி, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 16வது வசனம். John chapter 1 verse 16. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிபூரணத்தினால நீங்க பார்த்தீங்கன்னா யோவான் 1வது அதிகாரத்துல இந்த 14 18 வரை உள்ள வசனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லிவிட்டு பின்பாக 19வது வசனத்திலிருந்து மறுபடியுமாக யோவான் ஸ்நானனை குறித்து சொல்லக்கூடிய காரியங்கள். இந்த வசனத்தில் என்ன சொல்றாருன்னா, நமக்கு கிருபை உண்டானது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு கிருபை உண்டானது. அதை நம்ம என்ன பண்ணியிருக்கோமா, கிருபையின் மேல் கிருபை பெற்றிருக்கிறோம். எப்படி கிருபை மேல கிருபை பட்டிருக்கிறோம்? கிருபை என்பது என்ன? என்னால செய்ய முடியாத காரியங்களை ஆண்டவருடைய பலத்தினால செய்யக்கூடியதான் கிருபை. இப்ப எதனால நான் அந்த கிருபை பெற்றிருக்கேன்னா, அவருடைய பரிபூரணத்தினால. என்ன பரிபூரணம்? கொலோசெயர் 1வது அதிகாரம் 19வது வசனம் இப்படியா சொல்கிறது, சகல பரிபூரணமும் அவருக்குள்ளே வாசமாய் இருக்கிறது. அதே மாதிரி கொலோசெயர் 2:9 பார்த்தீங்கன்னா, ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருந்தது. அதாவது தேவத்துவம் என்று சொல்லக்கூடிய பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய காரியங்கள் எல்லாமே எதுல இருந்ததா? அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்ச பிரகாரமாக வரும்போது நமக்கு என்ன பண்ணது? நம்மேல ஒரு பெரிய கிருபையை கொடுக்கக்கூடியதா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல எல்லா பரிபூரணம், தேவனுடைய எல்லா பரிபூரணம் நிறைவேறி மாம்சமா வந்ததுனால அந்த மாம்சமான கிறிஸ்து நம்ம மத்தியில வாழ்ந்தாரு. அதனால நம்ம என்ன பண்ணோம்? நம்ம ஆண்டவர்கிட்ட கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ரெண்டு ரெண்டு டபுள் கிரேஸ் என்று சொல்லக்கூடியதாக. நீங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா வேத வசனத்துல 2 முறை எதை சொன்னாலும் அது கொஞ்சம் பலமா சொல்லக்கூடியது. நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், சீமோனே சீமோனே, மார்த்தாளே மார்த்தாளே, இப்படி நிறைய நம்ம பார்க்கக்கூடியதை பார்த்துருக்கோம். ஏன்னா இங்கே சொல்லக்கூடிய இந்த வசனத்துல என்ன சொல்றாரு ஆண்டவர்? நீங்க அவருடைய பரிபூரணத்தினால, யாருனால? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிபூரணம், அவர்கிட்ட எல்லா கர்த்தத்துவ அந்த பரிபூரணம் என்ன பண்ணுதான், நமக்கு கிருபையை கொடுக்குது. அதாவது நம்மளால செய்ய முடியாத காரியங்கள், நம்மளால பாவங்களை மேற்கொள்ள முடியாத பொழுது அவருடைய கிருபையினால் நாம் அதை மேற்கொண்டு நாம் இன்னும் பலமுள்ளவர்களாய் வாழ்வதற்கு கிருபையின் மேல் கிருபை பெற்று கொண்டிருக்கிறோம். நம்மளால முடியாதவெல்லாம் செஞ்சு முடிச்சிருவோம். அதன் மூலமாய் தேவன் நமக்குள் மகிமைப்படக்கூடியதாகவும் நாம் அவருக்குள் வாழக்கூடியதாகும். இந்த நாள்ல இந்த வசனத்தின் மூலமா நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னா, நீங்க யாராக இருந்தாலும் இந்த தேவ கிருபை உங்களை பலப்படுத்தும். இந்த தேவ கிருபை என்ன பண்ணும்? உங்களால செய்ய முடியாத ஒரு சிலர், நீங்க இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒரு சிலர் நீங்க பாவத்துல இருக்கலாம், ஒரு சிலர் நீங்க உங்களால முடியாதபடி இருக்கலாம். ஆனா தேவனுடைய கிருபை வரும்போது அந்த கிருபையின் மூலமாய் நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயங்கொள்ளக்கூடிய ஒரு தேவ உதவி, அதாவது பரத்திலிருந்து வரக்கூடிய ஒரு உதவி கிடைக்கும். அதன் மூலமாய் ரோமர் 6:14 சொன்னது போல, பாவம் உங்களை மேற்கொள்ளாதபடி நீங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கிறிஸ்து உங்களை பலப்படுத்துவாராக. நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். விசேஷமாய் ஆண்டவரே, யாரெல்லாம் இந்த நாளில் ஆண்டவரே எந்த விதமான பாவங்கள்ல, ஒருவேளை போனோகிராஃபிக் அடிக்ஷன், இல்லை செக்ஷுவல் அடிக்ஷன்ஸ், இல்லை வேறு ஆல்கஹால் அடிக்ஷன், இந்த மாதிரி எந்த ஒரு காரியத்தில் இருந்தோம் அதனால் ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு இன்றைக்கு எங்கள் தேவன் பரத்திலிருந்து ஒரு உதவியை கொடுக்க வேண்டுமா வேண்டுகிறோம். அந்த கிருபை வரும்போது ஆண்டவரே, பாவம் உன்னை மேற்கொள்ளாது என்று சொன்ன வார்த்தையின்படி அந்த கிருபையின் மூலமாய் எல்லா பாவங்களையும் ஜெயம் கொண்டு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளாய் இந்த பூமியிலே நீங்கள் எப்படி சம்பூரணமான தேவத்துவத்தின் மூலமாய் இருந்தீங்களோ அதுபோல இவர்கள் ஒவ்வொருவரும் பூரண புருஷர்களாய் புருஷர்களாய் மனுஷிகளாய் வாழ எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். இந்த நாள் முதல் கொண்டு ஆண்டவர் இவர்கள் எல்லா பாவங்களிலும் எல்லா கட்டுகளிலும் இருந்து விடுதலை பெற்றவர்களாய் தேவ கிருபை பெற்றவர்களாய் வாழ வளர எங்கள் தேவன் கிருபை பாராட்ட வேண்டுமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனி பாவம் உங்களை மேற்கொள்ளாதபடி ஒரு ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ தேவன் உங்களுக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.